கிச்சிலி சம்பா அரிசி சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள்.
கிச்சிலி சம்பா இந்த அரிசியை பற்றி வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள்னு பார்த்தா நம்ம இந்தியாவில் வந்து 1,50,000 வெரைட்டிக்கு மேலே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நமக்கு எந்த அரிசி நம்ம சாப்பிட்றோம், என்ன பேர் அப்படின்னு கேட்டால் கூட தெரியாது. நமக்கு நம்மளை கேட்டால் ரெண்டே ரெண்டு அரிசி தான் சொல்லுவோம். எனக்கு பச்சை அரிசி இல்லை புழுங்கல் அரிசி, இதுதான் நமக்கு தெரியுமே தவிர என்ன வெரைட்டி ஆஃப் அரிசி சாப்பிட்றோம் அப்படின்னு கூட நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த க்ரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது ஏற்பட்டப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே அரிசிகள் வந்து ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈஸியாக விளையக்கூடியது, நமக்கு வந்து ஈஸியாக ஒரு 3 மாதத்துலேயே ஈல்டு கொடுக்கக்கூடிய இந்த அரிசிகளுக்கு வந்து நம்ம வந்து மாறிட்டோம். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வந்து இந்த பாரம்பரிய அரிசிகள் எல்லாத்தையுமே வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுறதுல மறந்துட்டோம். இந்த பாரம்பரிய அரிசிகள் எது எடுத்துக்கிட்டிங்கனாலுமே அது வந்து 6 மாத காலமாவது வளர்கிறதுக்கு எடுத்துக்கும். அதே மாதிரி வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈல்டு கொடுக்கும் போதுமே வந்து கம்மியான ஈல்டு கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி அரிசிகள் வந்து நமக்கு விலையும் வந்து அதிகமாக இருக்குது.